கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தியின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் நிறுவப்பட்டுள்ள மகாத்மா காந்திஜியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் மகாத்மா காந்திஜி அவர்கள் வந்து சென்ற இடத்தில் அவரின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்திஜியின் திருவுருவ சிலை முன்பாக குடியரசு தின விழா நகர காங்கிரஸ் கட்சி மற்றும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் 76வது குடியரசு தின விழா நடைபெற்றது. நகர தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் தலைவர் முபாரக் வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்த விழாவிற்கு முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகப்பவாணன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் நாஞ்சில் ஜேசு, காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் உமர், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ராஜா, குமாரவேல், கிருஷ்ணமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், காங்கிரஸ் கட்சியின் SC ST பிரிவு பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, வட்டார தலைவர் சித்திக் ஆகியோர் முன்னிலை வகித்து மகாத்மா காந்திஜியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நமது தேசிய கொடியினையும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். மேலும் இந்த விழாவிற்கு முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட், டாக்டர் தகி, மாவட்ட செயலாளர்கள் ஹரி, சக்கரவர்த்தி, யாதவராஜ், ராகுல், பேரவை குட்டி என்ற விஜயராஜ், வட்டார தலைவர்கள் ஜாக்கப், ஆடிட்டர் வடிவேல், முன்னாள் வட்டார தலைவர் ஷாநவாஸ், பன்னீர்செல்வம், முன்னாள் நகர தலைவர் ரமேஷ் அர்னால்ட், OBC மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, சபிக் அகமது, நடேசன், வெங்கடாச்சலம், வாசு ராஜ், சக்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதேபோல காவேரிப்பட்டினம், வேப்பனப்பள்ளி, பர்கூர், போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியின் மகாத்மா காந்திஜியின் திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கியும் காங்கிரஸ் கொடியினையும் ஏற்றி வைத்து காங்கிரஸ் கட்சியினர் உற்சாகத்துடன் கொண்டாடினார்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.